இந்த டிரான்ஸ்பிளான்ட் முழுமையாக வந்து அட்மிஷன்லேருந்து டிஸ்சார்ஜ் வரைக்கும் வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ரீயாக பண்ணியிருக்கோம், ட்ரக்ஸ் முதல் கொண்டு. இந்த ஃப்ரீ பண்ணணும்னு எனக்கு மனசு வந்தது வந்து முத்தமிழறிஞர் கலைஞரை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் பள்ளிக்கூடத்தில் ப்ளஸ் 2வில் வந்து ஒரு டாப்பர், டிஸ்ட்ரிக்டில் டாப்பராக வர்றப்ப கலைஞர் கையில் நான் ப்ரைஸ் வாங்கினேன். என்னோட முழு முழு படிப்பு செலவையும் அரசாங்கம் ஏற்றுக்கிடுச்சு. ஏன்னா கலைஞரோட அந்த ஸ்கீம் காரணத்தினால. அந்த ஒரு ஈர்ப்பில் நான் வந்து ஏன் நம்ம பண்ணக்கூடாது, எவ்வளோ சம்பாதிக்கிறோம், செலவு பண்ணுறோம், நம்ம மக்களுக்கு நம்மளால் முடிஞ்ச என் கண்ணால் என்னால் செய்யக்கூடிய உதவியை ஏன் செய்யக்கூடாதுன்னு முன் வந்து இந்த செயலை செஞ்சுருக்கோம். இங்கே டாக்டர் அனீஷ் என்னோட நண்பர் இருக்கார். எல்லாருமே வந்து நண்பர் கட்சியில் அமைப்பாளர், திமுக கட்சியில் அமைப்பாளராக இருக்கார் மருத்துவ அணியில். எல்லாருமே வந்து ஒரு உத்வேகம் கொடுத்தாங்க, பண்ணலாம் சார், சார் இது பயங்கரமான ஐடியா சார் அப்படின்ட்டு அனீஷ் சொல்லியிருக்காரு. என்னால் மறக்க முடியாத அந்த வார்த்தைகளை. இப்படி ஒவ்வொருத்தவங்களும் ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. அது முதல் சக்ஸஸாக தம்பி டேவிசன், டேவிடோட Sun Davison, happy, they are going home happily. This is the happiness of a doctors. So ஒரு மருத்துவனா இந்த சமூகத்தில் கலைஞரோட ஒரு புதல்வனா என்னால் முடிஞ்சதை நான் ஆரம்பிச்சிருக்கேன். இதை நான் தொடரணும்னு நினைக்கிறேன். இதுக்கு மக்களோட சப்போர்ட்டும் எனக்கு தேவை. நன்றி.